ஓம் ஸ்ரீலஸ்ரீ ஸ்ரீ ஜெய் குருஜி நமக.
ஓம் வந்தே சுகவனாதீசம் வந்தே சொர்ணாம்பிகாம் குஹம் தேனுதீர்த்தமகம் வந்தே வேதவிருட்சஞ்ச பிப்பலம். உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். நவயுகம் அறக்கட்டளையினுடைய நிறுவன தலைவர் அம்மா அவர்கள் மற்றும் செயலாளர் அம்மா அவர்கள், மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள், இந்த நல்லதொரு விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சேலம் மாவட்ட நவயுகம் அறக்கட்டளையுடைய நிர்வாகிகள், சிறப்பித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விழாவினை சிறப்பித்து கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம்? ஆன்மீகம் அப்படின்னாலே திருக்கோயில்களுக்கு செல்வது, வழிபாடுகள் நடத்துவது, புனித தலங்களுக்கு யாத்திரை மேற்கொள்வது, அல்லது புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது, அருளாளர்களுடைய ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்பது, அல்லது சாதுக்கள் மகான்களை சந்தித்து அருளாசிகள் பெறுவது, இதைத்தான் நாம் ஆன்மீகம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். உண்மையில் பார்க்க போனால் ஆன்மீகம் என்பது அதையும் தாண்டி புனிதமானது. சமயம், சமுதாயம் ரெண்டும் ஆன்மீகத்தினுடைய இரு பக்கங்கள். ஆண்டவன் வழிபாடு, அடியார்கள் சேவை, இது ரெண்டும் ஆன்மீகம் என்றும் நாணயத்தினுடைய இரு பக்கங்கள். இதைத்தான் நம்முடைய ஞானசம்பந்த பெருமான், நாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்கவாசகர் முதலான அருளாளர்கள் எல்லாம் வாழ்ந்து காட்டி இருக்கின்றார்கள். இவங்க வாழ்க்கை வரலாறை நம்ம பார்த்தோம்னா நமக்கு தெரியும். கோயிலுக்கு போனோமா, சுவாமி கும்பிட்டோமா, பதிகங்களை பாடினோமா, அடுத்த ஊருக்கு போனோமா, அப்படி இருக்க மாட்டாங்க. அந்த அருளாளர்கள் எந்த ஊருக்கு சென்றாலும் அவர்கள் செல்கின்ற காலகட்டத்தில் அந்த பகுதியில் ஏதாவது இன்னல்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் இருந்தால் அந்த கஷ்டங்களை தங்களுடைய கஷ்டங்களாகவே நினைத்து அந்த துன்பங்கள் நீங்கும் வரை அங்கிருந்து சேவை செய்துவிட்டுத்தான் அடுத்த ஊர்களுக்கு செல்வார்கள். ஆக ஆன்மீகம் என்பது வழிபாட்டோடு நின்றுவது கிடையாது என்பதை இவர்கள் வாழ்க்கை நமக்கு காட்டுது. ஒருத்தர் இருக்கார், அவர் சாஸ்திரத்துக்கிட்ட போய் ஒரு கேள்வி கேட்கிறார். பக்தன் என்பவன் யார், பக்தன்னா யார் அப்படின்னு கேட்கிறார். உடனே சாஸ்திரம் என்ன பதில் சொல்லியிருக்கணும்? தினம் காலையில் சாயந்தரம் கோயிலுக்கு போகிறாரு, 2 மணி நேரம் பூஜை பண்ணுறாரு, தினம் தினம் புருஷ சுக்த பாராயணம் படா அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அந்த சாஸ்திரம் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னாக்கா, யார் ஒருவன் தன்னுடைய சக மனிதர்கள் கஷ்டப்படுகின்ற பொழுது அந்த கஷ்டத்தை தன்னுடைய கஷ்டமாக நினைத்து அந்த கஷ்டத்தை போக்க முயல்பவன் எவனோ அவன்தான் பக்தன் அப்படின்னு தான் நம்ம பக்தனுக்கான இலக்கணத்தை நம்ம சாஸ்திரங்கள் சொல்லுது. இதைத்தான் நம்முடைய சுவாமி விவேகானந்தர் என்ன சொன்னார்? ஜீவ சேவையே சிவ சேவை, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு அப்படின்னு சொல்லி சொன்னார். அடுத்தது நம்மக்கிட்ட ஒரு தவறான அணுகுமுறை கண்ணோட்டம் இருக்குது. என்னென்னா, ஆன்மீகம் அப்படின்னாக்கா 60 வயதிற்கு பின்பு நாம் மேற்கொள்ளக்கூடிய அந்த டைம் பாஸ் ஆக்டிவிட்டி அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருக்கோம். உண்மையில் ஆன்மீகம் என்பது 60க்கு பின்னாடி கிடையாது. இப்பொழுதே இந்த உலகத்தில் நாம் இன்பமாக, மகிழ்ச்சியாக, இயல்பாக வாழ்வதற்கு எது வழிகாட்டக்கூடியதோ அதுதான் ஆன்மீகம். நாம் சாதனைகள் புரிந்து சரித்திரத்திலே நம்முடைய பெயரை பதிவு செய்வதற்கு எது உதவுகின்றதோ அதுதான் ஆன்மீகம். சாமானிய மனிதனை சாதனை மனிதனாக உயர்த்துவதற்கு எது உதவுகின்றதோ அதுதான் ஆன்மீகம். நம்முடைய வளமான வாழ்விற்கு நிறைவான வழியை காட்டக்கூடியது தான் உண்மையிலேயே ஆன்மீகம். சுருங்க சொன்னோம்னாக்கா ஆன்மீகம் அப்படின்னா வாழும் வழி, வாழும் முறைமை அப்படின்னு சொல்லலாம். கருவறை முதல் கல்லறை வரையிலான நம்முடைய இந்த நீண்ட நெடிய பயணத்தை எந்த விதமான சின்ன ஆக்சிடென்ட் கூட இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக கொண்டு போகிற வழி தான் இந்த ஆன்மீகம். ஆக வாழ்வதற்குத்தான் ஆன்மீகமே தவிர வாழ்க்கையே முடிந்த பின் ஆன்மீகம் எதுக்கு? 60 வயசுக்கு பின்னாடி காது சரியாக கேட்காது, கண்ணு சரியாக தெரியாது, நிற்க முடியாது, உட்கார முடியாது, நடக்க முடியாது. அதற்கு பின்னாடி ஆன்மீகத்தை பற்றி நாம் தெரிந்து கொண்டால் என்ன, தெரியாமல் போனாலும் அதை பற்றி எந்த கவலையுமே கிடையாது. ஆக ஆன்மீகம் அப்படிங்கிறது கடமைகளை செய்யாமல் காட்டுக்கு போன்னு சொல்லலை. இனி கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம், குழந்தை பெற்றுக்க வேண்டாம், வியாபாரம் செய்ய வேண்டாம், கடமையை துறந்து தனியாக காட்டுக்கு போய் உக்காந்து தவம் செய் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆன்மீகம் கிடையாது. வாழ்க்கையை துறந்து ஓடச் சொல்வதல்ல ஆன்மீகம். நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக வாழ வழிகாட்டுவது தான் ஆன்மீகம். அது வேதங்களாகட்டும், உபனிஷதங்களாகட்டும், புராண இதிகாசங்களாகட்டும், எல்லாமுமே நாம் நிறைவாக முழுமையாக வாழ்வதற்கான அந்த வழிகளை தான் காட்டுகின்றது. இப்போ மகாபாரதம்னு எடுத்துப்போம். அதை மேலோட்டமாக பார்த்தா என்ன இருக்கும்? பங்காளிகளுக்குள்ள நடைபெற்ற ஒரு சொத்து சண்டை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் அந்த மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பாத்திரங்களும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் நாம் சற்றே ஆழ்ந்து சிந்தித்தால் இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய பிசினஸ் ஸ்கூல்ஸ் அல்லது மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ஸ் அதில் எல்லாம் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் இருக்கும். இப்போ மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ஸில் எல்லாம் சொல்லக்கூடிய முக்கியமான டாபிக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டீம் ஸ்பிரிட், அடுத்தது continuous learning, adaptation, division of labour, pleasing personality, இந்த பாசிட்டிவ் திங்கிங், இதெல்லாம் தான் இன்றைக்கி பிஸ்னஸ் ஸ்கூல்ஸில் மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ஸில் சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த ராமாயணத்துலேயும் மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கேரக்டர்லையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னாக்கா இந்த எல்லா பாயிண்ட்ஸும் அங்கே இருக்கிறத நாம் பார்க்கலாம். அடுத்தது என்னன்னு பார்த்தோம்னாக்கா இந்த மனித மனம் கொஞ்சம் விசித்திரமானது. நம்ம ஏதாவது ஒரு சாதனை படைக்கிறோம் அல்லது ஒரு பாராட்டு வருது, ஒரு பரிசு கிடைக்கிறது அப்படின்னா நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லும். ஆனால் அதே சமயத்தில் ஏதாவது ஒரு அவப்பெயர் வருகிறது, நடந்து கொண்டு இருக்கக்கூடிய செயல்ல ஏதாவது தவறு நடந்து விட்டால் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டோம், உடனே அடுத்தவர்களை நாம் கை காட்டி விடுவோம். ஆனால் உண்மையிலேயே நம்முடைய வளர்ச்சி, வீழ்ச்சி, வெற்றி, தோல்வி, இன்பம், துன்பம் எல்லாத்துக்கும் நாம தான் காரணமே ஒழிய மற்றவர்கள் காரணம் இல்லை என்று நமக்கு தெளிவுபடுத்தக்கூடியது ஆன்மீகம்தான். நமக்கெல்லாம் தெரியும், யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படி கணியன் பூங்குன்றனாருடைய அந்த சங்க பாடல் வரி. அதுக்கு அடுத்த வரியே பார்த்தோம்னா என்ன வருமுங்க? தீதும் நன்றும் பிறர் தரவாரா. இதையே தான் வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்றாரு? உள்ளத்தனைய உயர்வு அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த 2000 வருஷத்துக்கு முன்ன இவங்க சொன்ன இதே கருத்தை தான் 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன சொல்றார்? உனக்கு நீயே நண்பன், உனக்கு நீயே பகைவன், உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே, உன்னை உன்னால் உயர்த்தி கொள் அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மாடர்ன் வேர்ல்டுக்கு இதே கருத்தை கொஞ்சம் விசுவலைஸ் பண்ணி ஒரு ஸ்டோரி. ஒரு மல்டிநேஷன் கம்பெனி, அந்த கம்பெனியில் எல்லா ஸ்டாஃபும் அன்றைக்கி மார்னிங் வர்றாங்க. அவங்கவுங்க லேப்டாப்பையோ டேபையோ செல்லையோ ஓப்பன் பண்ணுறாங்க. அப்போ CEO கிட்டேருந்து ஒரு சர்க்குலர் வந்திருக்கு, இந்த மாதிரி உங்களுடைய வளர்ச்சிக்கு முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்த ஒருவர் நேற்று காலமாகிவிட்டார், அவருடைய உடலானது நம்மளுடைய கம்பெனியினுடைய அந்த ஆடிட்டோரியத்தில் வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு அந்த செய்தி வந்திருக்கு. எல்லாருக்கும் ஆச்சரியம், யார் அது நம்முடைய வளர்ச்சிக்கு நம்முடைய முன்னேற்றத்திற்கு தடையா யார் இருந்திருப்பாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தர் மனசுலையும் ஒரு கேள்வி, எல்லாருக்கும் படபடப்பு, சஞ்சலம். இருந்தாலும் சின்ன ஒரு ஆறுதல் என்னன்னா, சரி செத்து போயிட்டார் அப்படிங்கிறது. இருந்தாலும் யார் அவர் அப்படின்னு பார்க்கணும் அப்படிங்கிற ஆவலோட எல்லாரும் அந்த கம்பெனியினுடைய அந்த ஆடிட்டோரியத்துக்கு போகிறாங்க. ஆடிட்டோரியத்துக்கு நடுவில் ஃப்ரீசர் பாக்ஸ் வச்சுருக்காங்க. ஒன் பை ஒன்னாக போகிறாங்க. போயிட்டு இந்த ஃப்ரீசர் பாக்ஸை எட்டி பார்க்குறாங்க. அதில் பார்த்தா ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி இருக்குது. எட்டி பார்த்தோன்னே யார் தெரிகிறான்? யார் தெரிகிறான்? யார் பார்க்குறானோ அவனுடைய முகம் தெரிகின்றது. பக்கத்தில் ஒரு குறிப்பு வச்சிருக்கு. உங்களுடைய வெற்றிக்கோ தோல்விக்கோ வளர்ச்சிக்கோ வீழ்ச்சிக்கோ முன்னேற்றத்திற்கோ எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் பொறுப்பு, வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொன்னாக, நாம் வாழ்வதானாலும் சரி வீழ்வதானாலும் சரி அது எல்லாரும் நம்ம கைக்குள்ளே தான் இருக்க ஒழிய அது மற்றவர்கள் கையில் இல்லை. ஆகவே நாம் பிறரை கை காட்டாமல் நம்மிடம் இருக்கக்கூடிய நிறை குறைகளை நேர்மையாக நாம் ஆராய்ந்து அதை சரி செய்தால் வாழ்க்கை உன் கையில் அப்படின்னு நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியது தான் ஆன்மீகம். அடுத்தது நமக்கு எல்லாத்துக்கும் நம்ம வீட்டில் பிடிச்ச ஒரு பொருள் என்ன அப்படின்னாக்கா முகம் பார்க்கும் கண்ணாடி. நம்ம பார்த்து சந்தோஷப்படாதவங்க இருக்க மாட்டோம். ஏன்னா நம்மளுடைய அழகை நமக்கு காண்பிக்கிறதே அதுதான். அந்த கண்ணாடி நமக்கு ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை உணர்த்துகிறது. அதுதான் ஆன்மீகம். கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம சிரிச்சா சிரிக்கும், முறைச்சா முறைக்கும், அழுதா அழும், கையை ஓங்கினா அதுவும் கையை ஓங்கும். அது போலத்தான் இந்த உலகம் அப்படிங்கிறது ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி. உலகம் அப்படின்னா நம்ம சின்ன வயசுல இலக்கணத்தில் படிச்சுப்போம், ஊர் சிரித்தது என்றால் ஊரில் உள்ள மக்கள் சிரித்தார்கள் அப்படின்னா. அப்போ முகம், இந்த உலகம் அப்படிங்கிறது முகம் பார்க்கும் கண்ணாடி அப்படின்னா என்ன? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சக மனிதர்கள். ஆக அந்த சக மனிதர்களிடம் நாம் எப்படி பழகுகின்றோமோ அதற்கு ஏற்றாற் போல்தான் எதிர்வினை நமக்கு ஏற்படும். இப்போ ஹாய் சொன்னா ஹலோ சொல்லுவான், டே சொன்னா போடா சொல்லிடுவான். ஆக இந்த உலகத்தில் உள்ள, உலகத்துக்கே போக வேண்டாம், ஊருக்கே போக வேண்டாம், நம்ம வீட்டிலேயே பிறர் நம்மிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோமோ அப்படி நாம் நடந்து கொண்டால் இன்பமே என்னாலும் துன்பமில்லை அப்படின்னு சொல்லி கொடுக்கிறது தான் இது நம்மளுடைய ஆன்மீகம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருக்கார். அந்த ராஜாவுக்கு 3 பசங்க. இவருக்கு வயசாயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்? அந்த 3 பேர்த்துல ஒருத்தனை அடுத்த ராஜாவா பட்டத்தில் உட்கார வைக்கணும். அந்த ராஜா மனசுல ஒரு என்ன விருப்பம் அப்படின்னாக்கா, அரசனாக வரக்கூடியவன் ஆற்றல் மிக்கவனாக இருந்தால் மட்டும் போராது, மனிதநேயம் மிக்கவனாகவும் மக்களை நல்லபடியாக காப்பவனாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் தன்னுடைய 3 மகன்களையும் கூப்பிடுறார். அந்த நாட்டை ஒட்டியுள்ள கானகத்துக்கு செல்லுங்கள். அந்த காட்டில் போனீங்கன்னா வெறும் ஒன்றுத்துக்கும் உதவாத மரங்கள் மட்டும் கிடையாது, நல்ல பழங்கள் மற்ற எல்லா வளங்களும் நிறைந்ததாக அந்த வனம் இருக்கின்றது. நீங்கள் 3 பேரும் அந்த வனத்துக்கு போங்க, ஒரு 15 நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருளை சேகரித்து கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்றார். அதை ஒரு 3 பேத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். சரி, அப்பா சொல்லிட்டாரு சொல்லிட்டு அந்த 3 மகன்களும் காட்டுக்கு போறாங்க. முதல் மகன் என்ன பண்றார், தன்னுடைய அப்பா சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்ரத்தையா அந்த காடு முழுதும் தேடி எங்க சிறப்பான பொருட்கள் இருக்கோ, நல்ல பழம், நல்ல கனி, நல்ல காய், அந்த மாதிரி நல்ல நல்ல பொருளா பார்த்து அந்த பையில சேகரிக்கிறார். ரெண்டாவது ஆள் என்ன பண்றார், சரி அப்பா சொன்னாரே அப்படிங்கிறதுக்கு ஏனோ தானோ அப்படின்னு ஏதோ கைக்கு கிடைச்சதெல்லாம் பையில போட்டுக்கிறார். மூணாவது மனிதன் என்ன பண்றான், யாரோ தானே சாப்பிட போறான் சொல்லிட்டு வேண்டாததையும் போனதையும் வந்ததையும் அந்த பையில நிறைச்சிட்டு வர்றாங்க. 3 மகன்களும் அரண்மனைக்கு திரும்புகின்றார்கள். உடனே அந்த மன்னர் அந்த 3 மகன்களையும் பார்த்து சொல்றார், அப்பா இந்த 3 பேரும் நான் சொன்ன வேலையை கரெக்டாக செஞ்சிட்டீங்க, உங்க 3 பேரையும் 3 தனித்தனி பங்களாக்களில் தங்க வைக்க போறேன். நீங்க 3 பேரும் இப்பொழுது 15 நாட்களுக்கு சேகரித்து கொண்டு வந்த அந்த பொருளை வைத்து கொண்டு உங்கள் வாழ்வாதாரத்தை பார்த்து கொண்டு 15 நாள் கழிச்சு திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ அந்த மூணாவது ஆளுடைய நிலைமை என்ன இருக்கும்னு நினைச்சு பாருங்க. ஆக நாம் எதை கொடுக்கின்றோமோ அதுதான் நமக்கு திரும்பி வரும். ஆக நாம் என்ன பண்ணணும், நம்ம எப்படி மற்றவங்க நம்மகிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்களோ அப்படி நம்ம பேசணும். மற்றவங்க நம்மகிட்ட எப்படி பழகணும்னு நினைக்கிறாங்களோ அப்படி பழகணும். மற்றவங்க நமக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அதை நாம் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். இதை நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியது ஆன்மீகம். அதே போல பிரச்சனைகளை பார்த்து பயந்து ஓடச் சொல்லக்கூடியது ஆன்மீகம் அல்ல. பிரச்சனைகளுக்கு தெளிவான துணிவான தீர்வை காண்பதற்கு வழிகாட்டக்கூடியதுதான் இந்த ஆன்மீகம். அடுத்தது இன்னைக்கு உலகத்தில் நம்ம ஆட்டி படைக்கக்கூடிய முக்கியமான ஒரு அல்லாத குணம் அப்படின்னு என்னன்னாக்கா பயம், பதட்டம். உண்மையில பயம் நம்முடைய இயல்பு கிடையாது. பயம் போனால்தான் வாழ்க்கையில் ஜெயம் அப்படிங்கிறத நமக்கு சொல்லக்கூடியதும் இந்த ஆன்மீகம்தான். ஒரே ஒரு நிறைவா ராமாயணத்தில் ஒரு நிகழ்ச்சி. இப்போ ராமராவண யுத்தம் நடந்து கொண்டு இருக்கின்றது. இப்போ ராவணன் அடிபட்டு அங்கே கீழே விழுந்து கிடக்கிறான். அப்போ ராமர் லக்ஷ்மணனை பார்த்து சொல்றார், அப்பா நீ போய் ராவணன் கிட்ட சில நல்ல அறிவுரைகளை கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றார். உடனே லக்ஷ்மணன் மனசுக்குள்ள நினைக்கிறான், என்ன அண்ணனுக்கு மத்தியான வெயில்ல சண்டை போட்டதுனால புத்தி கிதி பேதலிச்சு போயிடுச்சா, ராவணன் மாதிரி ஒரு மோசமான ஆள் கிடையாது, அவன்கிட்ட போய் அறிவுரை கேட்டுட்டு வா சொல்றாரே சொல்றார். இந்த காலத்து தம்பிகளா இருந்தா போனா சொல்லிட்டு போயிருப்பான். ஆனா அந்த காலத்து தம்பி சரி அன்னார் சொல்லிட்டாரே அப்படிங்கிறதுக்கோசரம் ராவணன் கிட்ட போறார். அப்போ ராவணன் லக்ஷ்மணன் வரதை பார்த்து என்னப்பா விஷயம், எதுக்கு வந்திருக்க அப்படி சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த லக்ஷ்மணன் வந்து ராவணன்ட்ட சொல்றார், இந்த மாதிரி அண்ணா உங்ககிட்ட சில அறிவுரைகள் கேட்டுட்டு வர சொல்லியிருக்கார் அப்படி சொல்லி சொல்றாங்க. அப்போ ராவணன் சொல்றான், நல்லதை உடனே செய், அல்லாததை தள்ளி போடு. நம்ம கூட பழமொழி கேட்டிருப்போம், நேற்று செய்ய வேண்டியதை இன்னைக்கே செய், இன்னைக்கு செய்ய வேண்டியதை இப்பயே செய்ய சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ராவணன் என்ன சொல்றாரு? நல்லதை உடனே செய், அல்லாததை சொல்றார். இந்த இடத்துல பார்க்கணும், கெட்டதுங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை. ஏன்னா எனக்கு கெட்டதா இருக்கிறது இன்னொருத்தருக்கு நல்லதா இருக்கலாம், இன்னொருத்தருக்கு நல்லதா இருக்கிறது இன்னும் ஒருத்தருக்கு கெட்டதா இருக்கலாம். இப்போ எனக்கு ரசகுல்லா ரொம்ப நல்லது, அதே ஒரு டயபிட்டிஸ் பேஷண்ட்டுக்கு போய் என்னாகும்? கெட்டது. ஆனால் தான் அவர் என்ன சொல்றாரு, ராவணன் ரொம்ப கேர்ஃபுல்லாக வார்த்தைகளை பயன்படுத்துகின்றார். நல்லதை உடனே செய், அல்லதை தள்ளி போடு. அதுக்கு ஒரு உதாரணமும் சொல்றார். நான் வந்து நவகிரகங்களையே படிகளாக போட்டு அது மேலே ஏறி வந்தேன். நம்ம சொந்தக்காரெல்லாம் ராட்சச பசங்க, அவங்க பண்ணாத தவறுகள் கிடையாது, ஜென்மத்துக்கும் இவனுங்க சொர்க்கத்துக்கே போக முடியாது. ஆகவே நாம் என்ன நினைக்கிறேன், நம்ம இலங்கையில இருந்து சொர்க்கத்துக்கு படிக்கட்டு கட்டலாம்னு நினைச்சேன், எப்படியோ ஒரு ஒரு படியா ஏறியாச்சும் ஒரு நாளைக்கு சொர்க்கம் போய் சேர்ந்துடுவான் சொல்லிட்டு. ஆனா நம்ம கிட்ட தான் சர்வ வல்லமையும் இருக்கே, நாளைக்கு பண்ணிக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலாம்னு தள்ளி போட்டேன். ஆனால் அதே சமயம் சூர்பனகை வந்து சீதையை பற்றி சொன்னா ஒரு வினாடி கூட யோசிக்காம அடுத்த வினாடி செயல்பட்டேன். இன்னைக்கு இந்த நிலையில வந்து கிடக்கிறேன். ஆகவே நல்லதை உடனே செய், அல்லாததை தள்ளி போடு. இதைத்தான் நம்முடைய ஆன்மீகம் நமக்கு காண்பிக்கின்றது. மீண்டும் சொல்ற, ஆன்மீகம் என்பது கோயிலோடு வழிபாட்டோடு நின்று விடுவது கிடையாது. நாம் இந்த வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்து சாதனைகள் படைத்து சரித்திரத்தில் நம் பெயரை பதிவு செய்து கொள்ள உதவக்கூடியது தான் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஒரு இதுதான். இப்போ நம்ம சின்ன சின்ன வார்த்தை ஒரு நாலஞ்சு வார்த்தை கேட்குறேன், அந்த வார்த்தைக்கு எதிர் சொல் மட்டும் கொஞ்சம் சொல்லலாமா? ஆப்போசிட்ஸ். இப்போ நல்லது அப்படின்னா என்ன ஆப்போசிட்டு? நல்லதுக்கு அல்லாதது கதை முடிஞ்சு போச்சு. இங்கே இதுக்கு சரியான எதிர் சொல் ஒன்று, நல்லதுக்கு கெட்டது. அதே போல இன்பம்னாக்கா துன்பம், அதே போல ஏற்றம்னா இரக்கம், வளர்ச்சினா வீழ்ச்சி, அது உயரம்னா குட்டை, குண்டுன்னா ஒள்ளி. இப்ப ஆனந்தத்துக்கு ஆப்போசிட் என்ன சொல்லுங்க? ஆப்போசிட் எதிர்ச்சொல், மீனிங் கேட்கல. நல்லதுக்கு கெட்டது, இன்பத்துக்கு துன்பம், உயரத்துக்கு குட்டை, ஆனந்தத்துக்கு என்ன எதிரான சொல் என்னங்க? வருத்தம் வராது, துயரமும் வராது. அதெல்லாம் இன்பம் துன்பம் அதுக்கு தான் வரும். ஏன்னா ஆனந்தத்துக்கு எதிர்ச்சொல்லே கிடையாது. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருடைய இயல்பே ஆனந்தம் தான். ஆனால் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்? நம்ம அதை விட்டுட்டு வேறையே நினச்சிட்டு இருக்கோம். அதனால சச்சிதானந்த ஸ்வரூபம் நாம். ஆக நாம் மகிழ்ச்சியாக, இன்பமாக, ஆனந்தமாக ஓடி ஆடி